நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ணி பார்த்தா உங்கள் alight motion application தேவை. அதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெசென்ட் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணிருக்கேன். நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்ல வந்து இந்த பிரச்சனை வந்து ஃபஸ்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தா எங்கள் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எம்டியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி பேக்ரவுண்ட் செட் பண்ணால் எப்படி செட் பண்ணால் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தா குரூப் 1 குரூப் 2ன்னு சொல்லிட்டு ஒரு 4 குரூப் கானில் இருக்கும். இந்த 4 குரூப்பில் நீங்கள் வந்து 4 பிக் வந்து எடிட் பண்ணுறதா இருக்கும். அது எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பிக் வந்து ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து கரெக்டாக ப்ளஸ் ஆகி நீங்கள் ரைட் சைட் டவுன் இருக்கும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகல. பார்த்தா மேலே இந்த லைனில் பார்த்தா மீடியான்ற ஒரு ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்ககிட்ட இருக்கிற ஃபோல்டர் வந்து ஷோ ஆகும். அதில் இருக்க பிக்காக வீடியோ ஷோ ஆகும். இந்த மீடியாவுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் ஸ்கொயர் மார்க் பார்த்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே மேலே பார்த்தா இந்த ஃபோல்டருக்கான நேம் பார்த்து ஒரு ஏரோ இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஃபோல்டரும் ஷோ ஆகும். இப்போ நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக் அந்த ஃபோல்டர் சொல்லிட்டுனா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ரைட் டாப் இருக்கிற ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணிங்கன்னா பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோன்னா இப்போ நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக பார்த்தா அந்த லிரிக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு நெக்ஸ்ட் லிரிக் எண்ட் வரையும் மூவ் பண்ணி போயிட்டு நெக்ஸ்ட் அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி முடிச்சோம். நெக்ஸ்ட் இந்த பிக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா ரொட்டேட் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே செகண்ட் ஒரு ஆப்ஷன் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த 0 டிகிரி இருக்கும். இல்லை வந்து நீங்கள் வந்து -90 செட் பண்ணுங்கள். ஓகே, நான் வந்து -90 செட் பண்ணிட்டேன். செட் பண்ணி முடிச்சோன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா இப்போ வந்து இந்த மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து இது மாதிரி இந்த கார்னருக்கு வந்து மூவ் பண்ணி எடுத்து போய் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா இமேஜ் செலக்ட் ஆகிடணும். இமேஜ் வந்து செலக்ட் கிளிக் பண்ணுங்கள். பேக் வந்துட்டு இந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ரைட் சைட் டவுனில் வந்து கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா சர்ச் ஐக்கான் இருக்கு பாருங்க ரைட் சைட் டாப்பில் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சொல்ல மேலே வந்து சர்ச் ஐக்கான ஷோ ஆகும். இதில் வந்து டைல்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். TILSன்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு TILESன்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து வரும். அது வந்து கிளிக் பண்ணி ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணால் இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். கிடைச்சி முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதுக்கான இந்த ஆன் பட்டன் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிட்டுனா இது மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். கிடைச்ச உடனே நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு இந்த பிக் வந்து சென்டராக தர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, இது மாதிரி பர்ஃபெக்டாக செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து 2 பிக்கு ஆப்போசிட் ஆஃப் சைடில் உங்களுக்கு வந்து இது மாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். பிக்கு இது மாதிரி இருந்துச்சுன்னா பக்கா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பக்கா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து லைட்டாக மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணுங்க வந்து ரேஜ்னு சொல்லிட்டு 1 சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்க. அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஆர் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் அந்த 3 எஃபெக்ட் ஆட் ஆகும். அந்த கண்ணாய்க்கான் மட்டும் கிளிக் பண்ணி அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆன் பண்ணினா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த ரிசல்ட் வந்து பிளாக் அண்டில் வந்து கழிச்சிடும். இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் வேணான்னா எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த சேஷன் வைப்ரன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து கண்ணாய்க்கான் மட்டும் கிளிக் பண்ணிட்டுனா அந்த கலர் மட்டும் உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகி இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகே, உங்கள் சாய்ஸ் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் செட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே group 1, group 2, group 3, group 4 சொல்லிட்டு 4 லேயர் இருக்கா, அந்த 4 லேயர் இந்த ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு குரூப் 1 லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள வந்து இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் நெக்ஸ்ட் அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா நெக்ஸ்ட் சேம் அது எடிட் குரூப் கிளிக் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரேஜென்ட்டுக்கான லேயர் வந்து ஆப்ஷன் இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிங்க. நான் ஒன் பிக் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரேஜென்ட் லேயர் கீழே மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லாஸ்ட் வரையும் லேயர் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு இந்த எக்ஸ்பேண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்வைப்பர் மூவ் லேயர் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கல, இந்த மவுஸ் பேட் யூஸ் பண்ணி ஃப்ரேமில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தெரிய அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, நான் எனக்கு அடுத்த மாதிரி நான் பக்காவாக வந்து செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ப்ளேஸ் ஆகிட்டு இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகான எல்லா எஃபெக்ட்டுமே ஆட் பண்ணிட்டு நீங்கள் பிக் மட்டும் தான் ரீப்ளேஸ் பண்ணணும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ரீப்ளேஸ் பண்ண சொல்ல சம்டைம் இது மாதிரி உங்களுக்கு வந்து குரூப் வந்து மாதிரி கட் ஆயிடுச்சுன்னா எது நீங்கள் வந்து கால் படுத்தல நெக்ஸ்ட் லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு இப்போ எந்த குரூப்பில் கட் ஆச்சு அந்த குரூப்பில் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி வந்து விட்டுருங்க. இது மாதிரி கண்டிஷன் இங்கே இருக்கிற எல்லா லேயருமே நான் சொன்ன ஸ்டெப் வந்து போகலான்னு பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜனுக்கான லேயருக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் வந்து இந்த எஃபெக்ட்டுக்கான எஃபெக்ட்லாம் வந்து ஆஃப் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் எஃபெக்ட் ஆஃப் இருக்காது, இந்த 2 எஃபெக்ட்டுக்குமான ஆஃப் மட்டும் ஆஃப் இருந்துச்சுன்னா ஒன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஃபஸ்ட்டு பேக் வந்துட்டு மேலே பார்த்தா சரி உங்கள் லேயருக்கான பட்டன் இருக்கும், வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் எப்படி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.